ஹே கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஷியக்காய் வந்து எப்படி பவுடர் பண்ணுறது, அதில் என்னென்ன நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷாம்புக்கு கம்பேர் பண்ணும்போது ஷியக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பெரியவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஷியக்காய் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஹேர் ஃபால்லாம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும், ஹேர் க்ரோத்தும் நல்லா இருந்திருக்கும். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஷியக்காய் தான் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் போகும்போது, நம்ம வேலைக்கு போகும்போதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷாம்புக்கு வந்து மாறியாச்சு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபாலு, நிறைய டேண்ட்ரஃப், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வருது. ஸோ நான் அகைன் வந்து ஷியக்காவே வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலான்ட்டு நான் ஷியக்கா வாங்கியிருக்கேன். அதை எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி பவுட்ரு பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம வீடியோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சே வீடியோக்கு வந்து லைக்கும் போடுங்க. ஷியக்கா வந்து நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு அதை வந்து நல்லா காய வச்சுக்கணும். அது நல்லா பொற பொறன்னு வர வரைக்கும் நம்ம வெயிலில் நல்லா போட்டு காய வச்சுக்கணுங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெந்தயத்தையும் நான் சேர்த்து காய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இது கூட ஆட் பண்ண வேண்டிய இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் ஆட் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அரிசி. இதில் வந்து சோப்பு கொட்டையும் நம்ம ஆட் பண்ணலாம். பட் நான் இந்த டைம் வந்து எனக்கு சோப்பு கொட்டை வந்து கிடைக்காதனால நான் வந்து டேரெக்டாக வந்து ஷியக்கா மட்டும்தான் வந்து காய வச்சுருக்கேன், வாங்கிட்டு வந்தேன். சோப்பு கொட்டை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு ஷாம்பு ஃபீல் கொடுக்குன்றதுக்காக, நுரைச்சி வருன்றதுக்காக தான் யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுறாங்க அதை. நான் அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி பூ வந்து பறித்து நான் அதையும் வந்து நல்லா வெயிலில் காய வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஹேர் க்ரோத்துக்கு, ஸ்கேல்ப்பை வந்து நல்லா கூலிங்காக வைக்கிறதுக்காக இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் போடுற இன்க்ரீடியன்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு ஸ்கேல்ப் ட்ரை ஆகிறதுனால, ஹீட் பாடியாக இருக்கிறதுனால, அதுக்கப்புறம் நம்ம வந்து மாற்றி மாற்றி ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால தான் நிறைய நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபாலு, ஹேர் க்ரோத் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக ஷியக்கா வந்து நம்ம ரெகுலராக பண்ணும் போது நமக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்குங்க. சிறு பச்சை பயிறு, வெந்தயம்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுத்துட்டு ஹேர் க்ரோத்தை வந்து நமக்கு நிறைய வந்து கொடுக்குங்க. ஹேர் ஃபாலையும் வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஷியக்காய்க்கு மாறுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கலனாலும் நமக்கு வந்து வீட்டில் இருக்கிற டைமில், நமக்கு ஃப்ரீ டைமில் வந்து ஷியக்கா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ அரை கிலோவுக்கு நான் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஷியக்காக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வெந்தயம், நூறு கிராம் பச்சை பயிறு, நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். ஷியக்காய் ஷியக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு நல்லாவே பார்த்திங்கன்னா பொறு பொறுன்னு உடையணும். ஈரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து நீங்கள் அரைங்க. ஷியக்காயில் பார்த்திங்கன்னா வெட்டி வேர் கூட ஆட் பண்ணுவாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு தான். இதில் வந்து நெல்லிக்காய் அந்த மாதிரிலாம் வந்து காய வச்சு நமக்கு இதில் போடும்போது ஹேர் க்ரோத் இருக்கும்னு போடுவாங்க. பட் நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் நான் வந்து ஆட் பண்ணேன். இதை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷியக்காய், வெந்தயம், சி பச்சை பயிறு, அரிசி இதெல்லாம் நம்ம வந்து ஊற வச்சுட்டு கூட வந்து பூந்தி கொட்டையும் போட்டு நம்ம ஊற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு கூட அரைச்சி நம்ம அதை எடுத்து கூட நம்ம வந்து ஹேர் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் சின்ன வயசில் ரெகுலராக எடுக்கும் போது எனக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லாவே இருந்தது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வேர்லேருந்து ஒரு ரூட்லேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு நாலஞ்சு வந்து முடி வந்து ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும், அடர்த்தியாக திக்காகவும் இருக்கும். இப்போ நான் வந்து நான் ஷாம்புக்கு மாறினால எனக்கு ஹேர் ஃபால் நிறைய இருக்கனால நான் வந்து திருப்பி வந்து ஷேக்காய்க்கு மாறி இருக்கேன். ஸோ இது கூட பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். எதுவுமே ஈரமாக ஆட் பண்ணாதீங்க, காய வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே மசிச்சு எடுத்துகிட்டு வந்த பிறகு ஷியாக்கா வந்து இப்படி பவுடர் ஃபார்மில் இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சரியாக ப்ராப்பராக அரைக்கலன்னா நமக்கு வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணும்போது நமக்கு அது க கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.